நேது குழந்தைகளுக்கு ஏற்படும் நெஞ்சு சளியை கரைக்க இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் பள்ளிக்கூடம் போகாம தனியா உக்காந்துருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு ஏன்டா பள்ளிக்கூடம் போகலையா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதை ஏன் ப்ரோ கேட்குற, நெஞ்சு சளி பிடிச்சிக்கின்னு மூச்சு கூட நிம்மதியா விட முடியல, கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு சவுண்டு வருது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எது நெஞ்சு சளி பிடிச்சிக்கின்னு கருக்கு முறுக்குன்னு சவுண்டு வருதா? ஏ உன்னெல்லாம் நம்ப முடியாது, நீ போய் சொல்லுவ, கிட்ட வாடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பியோட நெஞ்சில காதை வச்சு கேட்டேன். தம்பி சொன்ன மாதிரி அவனோட நெஞ்சில இருந்து கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு தான் சவுண்டு வருது. டே தம்பி, உனக்கு நெஞ்சு சளி அதிகமாயிடுச்சு. சரி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த நெஞ்சு சளியை கரைக்கிறதுக்கு எங்க அம்மா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை பண்ணாக்கா உன்னுடைய நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சு போயிடும். சரி வாடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை தூக்கின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் கற்பூரம், கற்பூரவள்ளி தழை, தேங்காய் எண்ணெய். முதல்ல தேங்காய் எண்ணெயை கொஞ்சமா ஊத்தி காமாட்சி விளக்குல சூடு பண்ண ஆரம்பிச்சேன். எண்ணெய் லேசா சூடானதுக்கு அப்புறம் வச்சிருந்த கற்பூரத்தையும் போட்டு நல்லா சூடு பண்ண ஆரம்பிச்சேன். அப்படி சூடு பண்ணதுக்கு அப்புறம் கற்பூரம் கரைஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து கீழே இறக்கி வச்சிடணும். அந்த சூடு பண்ண எண்ணெய் லேசா ஆறதுக்கு அப்புறம் வச்சிருந்த கற்பூரவள்ளி தழையை ஒன்று பிச்சு அந்த எண்ணெயில தொட்டு திரும்பவும் காமாட்சி விளக்குல காட்ட ஆரம்பிச்சேன். அப்படி விளக்குல காட்டுற கற்பூரவள்ளி தழை மிதமான சூடா இருக்கும் போது அதை எடுத்து தம்பியோட நெஞ்சில 10 தாங்க போட போறான். கண்டிப்பா அந்த தழையை நெஞ்சில 10 போடும் போது இளஞ்சூட்டுல தான் போடணும், ரொம்ப சூடா போடக்கூடாது. இது மாதிரி நானும் தம்பியோட நெஞ்சில ஒரு 2-3 இலையை எடுத்து 10 போட்டுட்டேன். ஏ தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட நெஞ்சில இருக்கிற சளியெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஆனா இதுக்கப்புறம் உனக்கு இது மாதிரி நெஞ்சு சளி பிடிச்சிங்கனாக்கா கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயில ஒரு கற்பூரத்தை போட்டு சூடு பண்ணி ஒரு கற்பூரவள்ளி தழையை நினைச்சு நெஞ்சில 10 போடு. அப்படி நீ பண்ணனாக்கா உன்னோட நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஆனா இதை நீ தொடர்ந்து கண்டிப்பா 2 நாளைக்கு பண்ணணும், அப்பதான்டா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். நீங்க இது மாதிரி உங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சதுனாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.